அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் Vanakkam Thoughts YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனல்ல நீங்க தமிழ் மற்றும் நிறைய தகவல்களை தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம சினிமா விமர்சனம், பட்டிமன்றம் மற்றும் விவாதங்கள், புத்தகங்கள் மற்றும் சினிமா விமர்சனங்கள் பற்றிய பல செய்திகளை இங்கு நீங்கள் காணலாம். அது மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்வதற்கான செய்திகளும், குழந்தைகளின் திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான செய்திகளும் மற்றும் பல சுவாரஸ்யமான உள்ளடக்கங்களை இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் காணலாம். இந்த முயற்சிக்கு உங்கள் ஆதரவு மிக முக்கியம். சரி, வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இன்றைய நிகழ்ச்சியானது சொல் இல்லையேல் செல் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை மாணவர்களுக்காக ஒரு சிறப்பு அங்கமாக நாங்கள் தயார் செய்து மாணவர்களிடையே உள்ள தமிழ் சொற்களை கொண்டு ஒரு விளையாட்டாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். அந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு அணிகளை சேர்ந்த குழந்தைகள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சிங்கப்பூரில் படிக்கும் பிரைமரி அல்லது செகண்டரி பள்ளி மாணவர்கள். அவர்களுடைய சிறந்த தமிழ் சொற்களை கொண்டு எப்படி விளையாடுகிறார்கள் என்பதை இப்பொழுது பார்ப்போம். இதில் மொத்தம் 4 சுற்றுகள் உள்ளது. ஒவ்வொரு சுற்றுகள் வரும் பொழுதும் அதற்கான விதிகளை நாங்கள் முன்பே அந்த குழந்தைகளுக்கு தெரிவித்து விட்டோம். இருந்தாலும் அந்த சுற்று வரும் பொழுது நாங்கள் மீண்டும் ஒரு முறை அந்த விதிகளை தெரிவிப்போம். இப்பொழுது முதல் சுற்றிற்காக வரவேற்பவர் டீம் 1 சேர்ந்த வர்ணிகா அவர்கள். வணக்கம் வர்ணிகா. இந்த சுற்றில் உங்களுக்கு 30 வினாடிகள் கொடுக்கப்படும். அந்த 30 வினாடிகளுக்குள் நீங்கள் நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு விரைவாக பதில் சொல்ல வேண்டும். அதாவது வந்து இது வேக தமிழ். எவ்வளவு விரைவாக நீங்கள் பதில்கள் சொல்லுகிறீர்களோ அதற்கு தகுந்தாற் போல மதிப்பெண்கள் வழங்கப்படும். 30 வினாடி முடிந்த பிறகு உங்களுடைய பேரு கீழே வந்து சிவப்பு நிறத்தில் காண்பிக்கப்படும். அப்படி என்றால் உங்களுடைய அந்த சுற்று முடிந்தது என்று அர்த்தம். சரி, இப்பொழுது நிகழ்ச்சிக்குள் செல்லலாமா?
செல்லலாம்.
ஒரு சிவப்பு பழத்தின் பெயர்.
ஆப்பிள்.
ஒரு விலங்கின் பெயர்.
முயல்.
வானவில்லில் உள்ள ஏதாவது ஒரு நிறம்.
நீலம்.
அம்மாவை தமிழில் இப்படியும் அழைக்கலாம்.
அன்னை.
பள்ளியில் படிப்பது யார்?
மாணவர்கள்.
ஒரு பூவின் பெயர்.
மலர்.
தவறு. ஒரு பூவின் பெயர். சரி, ஒரு உணவின் பெயர்.
தோசை.
நன்றி. உங்களுடைய இந்த சுற்றில் நீங்கள் சிறப்பாக விளையாடினீர்கள். உங்களுக்கான மதிப்பெண்கள் மொத்தம் 10 மதிப்பெண்கள். 10 புள்ளிகளை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். உங்கள் அணிக்காக வாழ்த்துக்கள். சரி, இப்பொழுது அடுத்த அணியிலிருந்து அர்ச்சனா அவர்களை மேடைக்கு அழைப்போம்.
நன்றி.
வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
கேட்கிறது. உங்களோட நீங்க பேசுறது நல்லா கேட்குது.
ஆ.
சரி, இப்பொழுது உங்களுடைய சுற்றில் நாம் நுழைவோம்.
ம்.
உங்களுக்கு 30 வினாடிகள் கொடுக்கப்படும். 30 வினாடி முடிந்த பிறகு உங்களுக்கு சிவப்பு நிறத்தில் உங்களுடைய பெயர் காண்பிக்கப்படும். அத்துடன் உங்களுடைய நேரம் முடிவடைந்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
ம்.
சரி, நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இப்பொழுது ஒரு பச்சை நிற காய்கறியின் பெயர்.
வெண்டைக்காய்.
நேற்று முன்தினம் என்ன கிழமை?
புதன்கிழமை.
வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு பொருள்.
குப்பை தொட்டி.
ஒரு நீர்வாழ் உயிரினம் பெயர்.
மீன்.
ஒரு உலக பண்டிகை.
தீபாவளி.
மன்னிக்கவும், உலக பண்டிகை இல்லை அது. உலகில் உள்ள ஒரு நதி.
கங்கை நதி.
நன்றி. இத்துடன் உங்களுடைய சுற்று முடிவடைந்தது. நீங்கள் எடுத்துக்கொண்ட புள்ளிகள் மொத்தம் 12. வாழ்த்துக்கள். சரி, அடுத்ததாக நாம் இரண்டாவது சுற்றிற்கு செல்வோம்.
நன்றி.
இரண்டாவது சுற்றில் நாம் கேட்க போகும் கேள்விகள் என்னவென்றால், அதாவது வந்து ஒரு எமோஜி கொடுத்துருவோம். அந்த எமோஜிக்கான சரியான விடையை தமிழில் சொல்ல வேண்டும். அது ஒரு வார்த்தையாக கூட இருக்கலாம், இல்லது ஒரு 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 வகையான ஒன்றுக்கு மேற்பட்ட வார்த்தைகளாக கூட இருக்கலாம். சரி, இப்பொழுது நாம் நம்மளுடைய டீம் 1 அதிலிருந்து ஸ்ரீநிதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஸ்ரீநிதி, உங்களுடைய மைக் ஆன் பண்ணீங்க.
வணக்கம்.
வணக்கம், நன்றாக கேட்கிறது. சரி, நம்ம இந்த சுற்றுக்கு போலாமா ஸ்ரீநிதி?
போலாம்.
கொண்டாட்டம்.
சரி. 5 வினாடி முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க. சரிங்களா? நல்லா யோசிச்சுட்டு.
பூ.
பூ, இது என்ன பூ?
செம்பருத்தி.
இல்லை, மன்னிக்கவும். சரி, 5 வினாடி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. சரிங்களா? இப்ப 3வது.
பொய் கூறவும்.
சரியாக சொன்னீர்கள்.
மழையும் இடியும்.
மழையும் இடியும். சரி.
சிரிப்பு அழுகை முகம். சிரிப்பழகை முகம்.
ஓகே, நன்றி. அடுத்ததாக நன்றி ஸ்ரீநிதி. நாம் இப்பொழுது டீம் 2விலிருந்து நிகிலேஷ் அவர்களை மேடைக்கு அழைப்போம்.
வணக்கம்.
வணக்கம் நிகிலேஷ், தயாரா நீங்கள்?
தயார்.
சரி, உங்களுடைய நேரம் ஆரம்பிக்கிறது. 5 வினாடிகள்.
யோசிப்பது.
சரி, அடுத்தது உங்களுடைய நேரம் ஆரம்பிக்கிறது.
பறவை.
என்ன பறவை என்று தெரிகிறதா?
வெட்டுக்கிளி.
மன்னிக்கவும், நாம் அடுத்த எமோஜிக்கு செல்வோம்.
பேரதிர்ச்சி.
பேரதிர்ச்சி. இன்னும் கொஞ்சம் சரியா சொல்லுங்களேன்.
அதிர்ச்சி.
மன்னிக்கவும். அடுத்தது.
பூனை.
சரி, அடுத்தது.
அழுகை.
சரி, நன்றி நிகிலேஷ். நீங்கள் இந்த சுற்றில் எடுத்த மதிப்பெண்கள் 6 புள்ளிகள். நன்றி. இதுவரை நாம் பார்த்த இந்த 2 சுற்றுகளில் டீம் 1 அவர்கள் எடுத்த புள்ளிகள் மொத்தம் 18. டீம் 2 அவர்கள் எடுத்த புள்ளிகள் மொத்தம் 18. இப்ப 2 அணியுமே வந்து சமநிலையில் உள்ளார்கள். சரி, அடுத்த சுற்றில் என்ன செய்கிறார்கள் என்பது பார்ப்போம். அடுத்த சுற்று என்பது நாம் ஒரு 3 விதமான க்ளூஸ் கொடுப்போம். அந்த க்ளூஸ்ல இருந்து அவங்க வந்து அதுக்கு சரியான விடையை வந்து அவங்க சொல்லணும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒவ்வொரு அணியிலிருந்தும் கடைசியாக உள்ள சி நபர் தான் வந்து இதற்கான விடையை சொல்லுவார்கள். சரி, இப்பொழுது டீம் 1 அதிலிருந்து பிரேமஜா அவர்களை நாம் மேடைக்கு அழைக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் பிரேமஜா. இப்ப ஒரு சாம்பிளா ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? நீங்க இந்த க்ளூ எப்படி இப்போ சொல்றீங்க அப்படின்ட்டு. இது வந்து ஒரு டெஸ்ட் தான். இது பச்சை, இது வளரும், நிழல் தரும்.
மரம்.
சரி, இப்ப நான் 3 க்ளூவுமே வந்து சேர்த்தே சொல்லிட்டேன். அதனால நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்ப நான் அடுத்தது சொல்றப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் க்ளூக்கே நீங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதுக்கு தகுந்தாற் போல மதிப்பெண்கள் வரும். சரியா? மொத்தம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வினாடிகள் வந்து 90 வினாடிகள், அதாவது 1.5 நிமிஷம்.
சரி.
சரிங்களா? சரி, இப்பொழுது நாம் இந்த சுற்றுக்குள் செல்லலாமா?
சரி.
சரி, முதல் க்ளூ, இது ஒரு விளையாட்டு. இதில் பந்து பயன்படுத்தப்படும்.
காற்பந்து.
சரியாக சொன்னீர்கள். உங்களுக்கு 4 புள்ளிகள். இது இயற்கை. மழை வரும், அதற்கு முன்பாக வரும். வானில் இருக்கும்.
மேகம்.
மேகம். 3 புள்ளிகள். இதை வாங்க முடியாது. ஒரே முறைதான் வரும், ஆனால் சேமிக்கலாம்.
பணம்.
என்ன சொன்னீங்க? எனக்கு சரியா கேட்கல.
பணம்.
இல்லை. சரி, நம்ம அடுத்ததுக்கு போலாம். இது நீர். இது ஓடும். இதற்கு கரை இருக்கும்.
ம்.
பிரேமஜா பேசுறது கேக்குதுங்களா?
கேக்குது.
ஓகே.
கடல்.
என்ன சொல்றீங்க?
கடல்.
இல்லை. சரி, அடுத்ததுக்கு போலாம். இது வெள்ளை. குடிப்போம். பசுவிலிருந்து கிடைக்கும்.
பால்.
சரி, உங்களுடைய நேரம் முடிவடைந்தது. உங்களுக்கான இந்த சுற்றில் நீங்கள் எடுத்த புள்ளிகள் மொத்தம் 10. நன்றி பிரேமஜா.
நன்றி.
அடுத்ததாக டீம் 2 அணியிலிருந்து நம்முடைய கடைசி போட்டியாளர் நவநீதன் அவர்களை மேடைக்கு அழைப்போம். நவநீதன், நான் பேசுறது கேக்குதுங்களா?
வணக்கம். ஆ, கேக்குது.
சரி, இப்ப இந்த சுற்றுல நீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுதுல்ல?
ஆ, தெரியும்.
ஓகே. சரி, இப்ப உங்கள்ட்ட ஒரு டெஸ்ட் வச்சிடலாமா? எப்படின்ட்டு இதுலயும் ஒரு சாம்பிள்.
ஆ.
இது வானில் இருக்கும், பகலில் தெரியும், ஒளி தரும்.
சூரியன்.
சரி, இப்ப உங்களுக்கு இது வந்து டெஸ்ட் தான். இப்ப இதுக்கு வந்து நம்ம டைரக்டா வந்து இப்ப கேள்விக்கு போயிடலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரம் 90 வினாடிகள், அதாவது 1.5 நிமிடம். சரியா, போலாமா?
ஆ, சரி, போலாம்.
இது ஒளி, மலையில் கேட்கும், மேகத்திலிருந்து, வானத்திலிருந்து.
இடி. இடி.
சரி, 3 புள்ளிகள். அடுத்ததாக இது ஒரு உறவு, அப்பாவின் அப்பா கதைகள் சொல்லுவார்.
தாத்தா. ம்.
சரி, இது ஒரு இடம். தமிழ் புத்தகங்கள்.
நூலகம்.
சரியா சொன்னீங்க. 4 புள்ளிகள். இதை காண முடியாது, ஆனால் உணர முடியும். இதில் இல்லை என்றால் வாழ முடியாது.
பணம்.
தவறு. சரி, அடுத்தது போவோம். இது போக்குவரத்து, தடங்களில் ஓடும், பெட்டிகள் இருக்கும். தெரியலீங்களா? சரி, ஓகே, நேரம் முடிவடைந்து விட்டது. ரயில். நீங்கள் இந்த சுற்றில் எடுத்த புள்ளி மொத்தம் 11. சரி, இப்ப டீம் 1ல இதுவரையும் எடுத்த புள்ளிகள் வந்து 28. டீம் 2 இதுவரையும் எடுத்த புள்ளிகள் வந்து 29. இன்னும் ஒரே ஒரு புள்ளி தான் வந்து வித்தியாசம் இருக்குது டீம் 1க்கும் டீம் 2க்கும். இப்ப கடைசி சுற்றுக்கு நம்ம செல்லலாம். இந்த கடைசி சுற்று வந்து என்னன்னாக்கா, இந்த கடைசி சுற்றுல நீங்க வந்து இப்ப 3 பேருமே வந்து இந்த ஸ்டேஜுக்கு வருவாங்க. நான் ஒரு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிடுவேன். அந்த வார்த்தையிலேருந்து அவங்க ஒரு தொடர் சங்கிலி மாதிரி அந்த வார்த்தைகளை வந்து சொல்லிக்கிட்டே போகணும். அதற்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரமும் பார்த்தீங்கன்னாக்கா 90 வினாடிகள். இந்த 90 வினாடிகள்ல அவங்க எத்தனை வார்த்தைகளை கொடுக்குறாங்க, அதாவது வந்து அந்த சங்கிலியா வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்றதுதான் வந்து புள்ளிகளுக்காக எடுத்துக்கொள்ளப்படும். இப்ப நம்ம அடுத்த சுற்றுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம அந்த டீம் 1ல இருக்கிற 3 பேரையுமே நம்ம இந்த ஸ்டேஜுக்கு கொண்டாந்துடலாம். எல்லாரும் வந்துட்டீங்களா? சரி, இப்ப டீம் 1 நீங்க எடுத்த புள்ளிகள் வந்து 28, அப்புறம் டீம் 2 எடுத்த புள்ளிகள் வந்து 29. நீங்க ஒரு புள்ளிகள் பின்னாடி இருக்கீங்க. இந்த விளையாட்டுல வந்து நீங்க உங்களுக்கான அந்த விதிமுறைகள்லாம் என்னன்றது தெரியும். நான் ஒரு சொல்ல வந்து சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆளா வந்து அந்த சொல்ல வந்து கோர்க்கணும். அதாவது வேர்ட் செயின் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அதை நீங்க வந்து கோர்க்கணும். நீங்க சொல்லி முடிக்கிற ஒரு வார்த்தையிலேருந்து அந்த எழுத்து கடைசி எழுத்துல இருந்து அந்த எழுத்துல இருக்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இப்ப நான் மரம் அப்படின்னு நான் சொன்னேனாக்கா, மரத்துல இருந்து மா வரிசையில முடியுதுல, இம்முனாக்கா மா வரிசையில என்ன முடியுதோ அதுலயும் சொல்லலாம்.
இல்ல வந்து ஆன் இப்ப அந்த வரிசையில எது வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம். குறில், நெடில் எது வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? லட்டு அப்படின்னு சொன்னாக்கா அந்த டே வரிசையில என்ன வேணாலும் சொல்லலாம். சரிங்களா? நீங்க கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்கணும். நான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நீங்க தான் உங்களுடைய செயின் வந்து சொல்லிட்டே இருக்கணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு வார்த்தையை சொன்னோடனே ஏ ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் பி, அதுக்கப்புறம் சி. நீங்க எல்லாருமே அந்த 90 வினாடிகள் வந்து கண்டினியூஸா நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும் இந்த வேர்ட் செயின். ஸோ அந்த எவ்வளவு வேர்ட் சொல்றீங்களோ அதுக்கு கரஸ்பாண்டிங்கான உங்களுக்கு மார்க்ஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி, உங்களுடைய நேரம் இப்பொழுது ஆரம்பிக்கிறது. உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல் டீம் 1ல ஏ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல் பந்து.
தீ.
ஒரே நிமிடம், ஒரே நிமிடம். இப்போது வர்ணிகா டீம் ஏ தான் சொல்லணும் அவங்க. ஆமா, ஐ மீன் ஏ தான் சொல்லணும். ஓகே, இப்ப நான் பந்துன்னு சொன்னதுக்கு அப்புறம் வர்ணிகா ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் பி சொல்லணும், அதுக்கப்புறம் தான் சி சொல்லணும். புரியுதுங்களா? சரி, இப்ப நான் திரும்பவும் சொல்றேன். நான் வார்த்தையை மாத்துறேன். வர்ணிகா அவர்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல் எலி.
லாபம்.
மாடு.
தூரம்.
இல்லையே, மாடு டூல முடிஞ்சிருக்காங்க. நீங்க அத டா வரிசையில ஆரம்பிக்கணும்.
படம்.
டா வரிசை.
டி.
சரி. அடுத்தது வர்ணிகா, அதே டா வரிசை.
ஓ, டாவா?
டாடா டி டி டு டு.
ஓ.
சரி, நான் இப்ப பிரேக் பண்ணிட்டு நான் வேணா திரும்பி இன்னொன்னு கொடுக்குறேன். இதுவரை உள்ளது. சரி, ஓகே. பந்து, பந்துல ஆரம்பிங்க வர்ணிகா.
பந்து.
தூல ஆரம்பிங்க. தாத்தா திதி தூ தூ வரிசையில ஆரம்பிக்கலாம்.
தூரம்.
அடுத்தது ஸ்ரீநிதி.
மது.
பிரேமஜா, த வரிசை திரும்பவும்.
ட.
த. மதுன்னு அவங்க முடிச்சிருக்காங்க. த வரிசை.
To, to, to. ட. தாத்து. To, to, to. Da, da, da.
சரி, தாத்தான்னு வச்சுக்கலாமா? ஓகே, தாத்தா. அடுத்தது வர்ணிக்க ஆரம்பிங்க. தால. தா வரிசை, அதே தா வரிசை.
தண்ணீர். தண்ணீர்.
தண்ணீர்.
நாக்கு.
தன் ரால ஆரம்பிக்கணும். ராரா ரீரி வரிசை.
ரம்பம்.
அடுத்தது பிரேமஜா, மா வரிசை.
ரத்தம். Wait, no.
மா வரிசை. ரம்பம்னு முடிச்சிருக்காங்க.
மாமா.
கடைசியா மா வரிசை வர்ணிகா.
ஓ, மாவா. மாதம்.
ஓகே, சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரம் முடிந்தது. ரொம்ப சிறப்பா விளையாடுனீங்க. நீங்க வார்த்தைகளை தேடினது வந்து எவ்வளவு சுவாரஸ்யமா இருந்துச்சு பாத்தீங்களா? சோ நீங்க இப்ப எடுத்த மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 18. இந்த சுற்றை நீங்க 18 மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க. அடுத்தபடியாக நாம் இப்பொழுது அழைக்க இருப்பது டீம் 2. அவங்க 3 பேரையும் ஸ்டேஜுக்கு கொண்டாந்துருங்க. 3 பேரும் தயாரா? இந்த சுற்றுல ஏதாவது உங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் ஏதாவது இருக்குதா விதிமுறைகளை பற்றி? இப்ப நீங்க பார்த்திருப்பீங்களா, டீம் 1 முடிச்சிருப்பாங்க, சரிங்களா?
ம்.
இதுவரை
ஆர்டர் வந்து எங்களுக்கும் அதே ஏபிசியா இல்ல சிபிஏ?
ஆமா, அதேதான் அதேதான். ஏபிசி வந்து சொல்லுவாங்க. நான் வந்து ஏ கிட்ட வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுவேன். அந்த வார்த்தை வந்து முடியிற எழுத்துல இருந்து அவங்க ஆரம்பிப்பாங்க. அதனுடைய எழுத்துல இருந்து குறில் அல்லது அந்த வரிசையில இருக்கணும், அவ்வளவுதான். சரியா? ஆரம்பிக்கலாமா? உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரம் 90 வினாடிகள்.
ம்.
இந்த டீம் 2ல ஏல வந்து அர்ச்சனா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை வந்து வருடம்.
மாதம்.
நிகிலேஷ்.
மயக்கம்.
மாம்பழம்.
மாங்காய்.
மாம்பழம். சரி சரி, ஓகே, மாங்காய்.
மாங்காய்.
ஐயம். ஐயம்.
ஐயம்.
ஐயம்.
மாமா.
மாதுளை.
யமுனா.
மாதுளை. நிகிலேஷ் என்ன சொன்னீங்க? மாதுளை, மாதுளைன்னு முடிச்சிருக்காங்க.
யமுனா.
யமுனா வராதே, எப்படி வரும்?
ஓ, மாதுளை.
நீங்க லா வரிசையில ஆரம்பிக்கலாம். லா வரிசையில ஆரம்பிக்கிற மாதிரி எழுத்துக்கள் இல்லை அப்படின்னாக்கா ஐல ஆரம்பிக்கலாம்.
ஐவர்.
திரும்பியும்.
ஐவர். ரா வரிசையில ஆரம்பிக்கலாம். ராரா ரீதி வரிசை.
ரயில்.
கடைசி வார்த்தை.
லட்டு.
நன்றி. உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரம் முடிந்தது. இந்த சுற்றில் நீங்கள் எடுத்த மதிப்பெண்கள் பாத்தீங்கன்னாக்கா 20 புள்ளிகள்.
எஸ்.
சரி, இப்ப எல்லாரையும் வந்து நம்ம ஸ்டேஜுக்கு கொண்டாந்துடலாம். இந்த இதை அன்ஷேர் பண்ணிருங்க. சரி, இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்ட புள்ளிகளை பார்ப்போம். மொத்தம் நடந்த இந்த 4 சுற்றுகளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட புள்ளிகள், டீம் 1 மொத்தத்துல அவங்க எடுத்த புள்ளிகள் வந்து 46. ரொம்ப சிறப்பாக விளையாடுனீங்க. அடுத்தது டீம் 2, நீங்க எடுத்த புள்ளிகள் வந்து 49. இன்றைய சொல்லில்லை செல் நிகழ்ச்சியில் டீம் 2 49 புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
இத்துடன் இந்த சொல்லில்லை செல் நிகழ்ச்சி மிகவும் அழகாகவும் சிறப்பாகவும் நிறைவடைகிறது.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
நன்றி. அனைவரும்
நன்றி.
லைவ் ஸ்டாப் பண்ணிடுறீங்களா? ம்.